இங்க ஒண்ணுமா உள்ளுட்டு கதவை சாத்திட்டு போயிட்டலா? உள்ள ஒன்று போய் இப்போ பையனை பூட்டி வச்சுட்டு நீ வாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறிய நீ.
என்னது? நீங்க தானே கூட இருந்தீங்க, இப்ப தனியா விட்டு சாத்திட்டு வந்தேன். காய்கறி இருக்க விட மாட்டேங்கிற, பார்த்தா தெரியலையே.
சரி வெளியில கூட்டிட்டு போங்கிறான்ல, அங்கே கூட்டிட்டு போய் புளி மரத்துக்கடியில் போய் உட்காருவோம்.
உங்களுக்கு என்ன வேலை? நீங்க கூட்டிட்டு போய் உட்காருங்க.
வர வர ரொம்ப ரொல்லு பேசிட்டு இருக்கிற நீ.
சோறாக்கிட்டு இருக்கிறேன்ல, காய் மட்டும் தான் அரிஞ்சு வச்சிருக்கேன்னு வெங்காயம் கூட தொலைக்கல, அதுக்குள்ள அழுதுட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்கிறா.
சரி நான் சோறாக்கிறேன், நீ போ.
நீங்க எடுத்துட்டு போங்க, சும்மா பையனை பார்த்துக்கணும்னாவே வந்துட்டு நான் செஞ்சுக்கிறேன் நான் செஞ்சுக்கிறேன்ட்டு.
சரி நீ வா சாமி, இந்த நாயிட்டுக்காது வா. வந்தானே சிரிப்பு பாருங்க உனக்கு.
நாயா?
ஏ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி கோலம் போட்டுக்கிறா பாருங்க ஜம்முன்னு காலையிலேயே சூப்பராக போட்டுட்டா. சரி நம்ம அங்கே போகலாமாம்மா? வெளியில் கூப்பிட்டு வந்தாதான் ஐயாவுக்கு ஒரு குஷி. ஏன் சாமி ஏதாவது ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய். அங்கே போகணுமா? எத்தனை வயசு ஹாய் சொல்கிறதுங்கிறியா? நேற்று ஹோம் டூர் பார்த்துட்டு இந்த தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் பக்கத்து வீட்டில் தான் அவங்க போட்டிருக்குறாங்க தோட்டம். அப்புறம் வந்து நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் ஆல்ரெடி ஒரு ஒருத்தங்க குடியிருந்தாங்களாமா. மாடு வாங்கி கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க, கவுரு தெரியுதுங்களா? மாடு வச்சுருந்தாங்களாமா, கவனிக்கவே மாட்டாங்களாமா. அப்போ கீழே இறங்குறாரு, கவனிக்கவே மாட்டாங்களாமா. ஹவுஸ் ஓனர் அண்ணன் தான் இவங்க தான் எல்லாம் தீன் போட்டு பார்த்துப்பாங்களாமா. சரி பரவாயில்ல, எப்படி ஒரு நல்ல மனசு பாருங்க அவங்களுக்கு. இந்த செடிகளுக்குமே நேற்று முந்தா நேற்று அவங்க தண்ணி தான் அவங்க தான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க ஹவுஸ் ஓனர் அண்ணன். நானும் ஒரு மாட்டுக்கன்று வாங்கி கட்டலான்ட்டு இருக்கிறேன். சின்னதாக ஒரு கன்றுக்குட்டி வாங்கி சாணிக்காகவாது வீடு வாச தொளிக்கிறதுக்கு சாணி வேணும். அப்புறம் வந்து வீட்டில் ஒரு மாடு இருந்ததுன்னா ஒரு மகாலட்சுமி குடியிருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. அதனால் கூடிய சீக்கிரத்தில் ஒரு கன்று ஒரு எட்டாயிரமோ பத்தாயிரமோ அதுக்குள்ளே ஒரு கன்று சின்ன கன்னாக வாங்கி கட்டி வச்சிடலாங்க மரத்தில். நல்லது தானே வீட்டுக்கு மாடு இருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க அவனோட நீ விளையாண்டுட்டே இருப்ப ஜாலியாக. புண்ணை பார்த்தா பயந்துருவீங்க காலில். இங்கே பாருங்க புண்ணு எவ்வளோ பெருசுது பாருங்க. சின்ன புண்ணாகியே அது கிழிச்சு விட்ருக்குறாரு டாக்டர். சரி நேரம் பார்த்தாலும் போய் கட்டு போட்டு வந்தால் சீக்கிரம் ஆறாது. காத்தோட்டமாக விட்டால் தான் ஆறுனாங்க, அதனால அப்படியே விட்டுட்டாங்க. சீக்கிரம் காஞ்சிரும். மண்ணுங்களை விளையாடுறியம்மா. சிக்கு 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 சிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது காலையில் ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய். <laughs> எப்படி அழகாக சொல்கிறேன் பாரு.